அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வீடு வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். வீடு கீழ் வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இந்த ஒரு வீடு தான் இருக்குது. வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். பேச்சுலருக்கு அலௌட் இருக்குது. இல்லைன்னா ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வீடு ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறு. கார்ப்பரேஷன் வாட்டர் அவைலபிள் இருக்குது. அது போக bore water twenty four hours வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம், இடம் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட லொக்கேஷன் மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு கீழ் வீடு.